Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டம் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுகிறேன் நண்பர்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினம் நண்பர்களே. சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு இங்கே வழிபட்டு வருவது நல்லது. இன்றைய தினம் பிரதோஷ விரதம் இருக்க பழக்க முடிய நண்பர்கள் கூட இன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடலாம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறார் நண்பர்களே. 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான ஒரு மதிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தேவையான மனமகிழ்ச்சிகள் மற்றும் பெருமைமிக்க நிறைய தருணங்கள் அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. சில நுணுக்கமான சூட்சுமமான விஷயங்கள் எல்லாம் வியாபாரிகள் இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றல் மிகுந்து காணப்படுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நீங்கள் பதவி உயர்வுகளை இன்று தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும். அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களது உயர் அதிகாரிகளை பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கண்டிப்பாக உங்கள் ஆஃபீஸில் இன்னைக்கு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிறது. வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நிறைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய ஒரு டெக்னிக்கலான விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெளியூர்லேருந்து சில சந்தோஷமான ஆனந்தமான செய்திகள் வந்து இன்றைய தினம் உங்களது இன்னும் குதூகலப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாள்கள். பேச்சுவார்த்தைகள் மூலமாக நீங்கள் உங்களது இல்லத்தில் வந்து இப்பொழுது திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளை செய்யலாம். இப்பொழுது அதற்கு உகந்த ஒரு நேரம் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்களை பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இது உகந்த ஒரு நேரங்கிறதுனால அதை பயன்படுத்தினால் விரைவிலேயே உங்கள் இல்லத்தில் வந்து சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்டர்நெட் சார்ந்த துறைகள் எது எது இருக்கோ அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆர்வம் பெருகும். இணையம் சார்ந்த பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்க எதிர்காலத்திற்காக நிறைய இன்னைக்கு திட்டமிடுவீங்க. உங்க எதிர்காலத்திற்கான சிந்தனைகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. இந்த தினம் சின்ன சின்ன கடன்கள் எல்லாம் அடைத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எதிர்பார்த்த நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு தேடி வருகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அலுவலகத்திலும் சரி, உங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, இன்னைக்கு செல்வாக்கு மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு இன்னைக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதுதான் ஆன்மீக வாழ்க்கைக்கு முதல் கட்ட தேவை நண்பர்களே. எனவே மனம்தான் நுழைவாயிலுங்க. நல்லது கெட்டது எல்லாமே மனசின் மூலமாக தான் வருகிறது. எனவே மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினம் பாதுகாப்பான முதலீட்டில் நீங்க முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல லாபத்தை பெற முடியும். அதனால வியாபாரிகள் தகுந்த ஒரு முன்னேற்பாடுகளுடன் பாதுகாப்பாக முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கிறது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து திடீர்னு எதிர்பாராத வகையில் சில எதிர்பாராத பரிசுகள், அன்பளிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உண்மையான காதல் உணர்வுகளை நீங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க அதை பத்தி ரொம்ப கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா விரைவிலேயே உங்களது நிலைமை மாறிவிடும். காதல் வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகளை நினைத்து நீங்கள் கண்டிப்பாக துக்கப்பட வேண்டாம். ஏன்னா எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை காதல் வாழ்க்கையில விரைவிலேயே வரும் நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில உண்மையான காதல் உணர்வை நீங்கள் இழந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்தது அப்படின்னா அதெல்லாம் மனசுல நீங்க வச்சுக்காம நீங்க மனசு உடைந்து போகாம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் திடீர்னு எதிர்பாராத வகையில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இருக்கிறதுனால வியாபாரிகள் இன்னைக்கு திடீர் லாபம் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் முடிந்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையுடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. ஏன்னா நீங்கள் உங்களது வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடுகளை செய்வீங்க நண்பர்களே. இன்றைய தினம் எல்லா வேலைகளையும் நீங்கள் சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டால் இன்னும் நல்லது. அதுவே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். இன்றைய தினம் உங்களால் எந்த அளவுக்கு நீங்க ட்ரை பண்ணாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு முழுமையாக உதவி செய்ய முடியாமல் போகலாம். அதனால உங்களது வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் மன அழுத்தம், ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் நீங்கள் விரைவிலேயே நிலைமை மாறிவிடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கி அவருடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக சில சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. எனவே வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும், முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையும் இருக்கிறதுனால இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு புதிதாக அதிகரிக்கக்கூடிய, புதிதாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொழிலில் புதிய புதிய பார்ட்னர்களை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை விற்கிறதன் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும். சுபகாரிய முயற்சிகள் கை கொடுங்க. அதிலும் குறிப்பாக திருமணம் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள்.
அற்புதமான ஒரு வியாபார வாழ்க்கை மற்றும் அலுவலக பணிகள் மற்றும் கெத்தான ஒரு சமூக வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த தினம் பிங்க் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, ஏழாம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் வியாபாரத்தில் சில புதிய புதிய டெக்னிக்களை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்க நண்பர்களே. உங்கள் எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்ற மாதிரியான பிளானிங், அது குறித்த சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய எதிர்காலம் குறித்த அதிகமான சிந்தனை மேற்கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய புதிய டெக்னிக்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நாள், சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு இன்டர்நெட் சார்ந்த துறைகளில் புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் ஆஃபீஸில் உங்கள் ஹையர் அஃபீஷியல் மூலமாக, உயரதிகாரிகள் மூலமாக ஏற்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆர்வம், புதிய விஷயங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஏற்கனவே மிஸ் பண்ண வாய்ப்புகள் கூட மீண்டும் கிடைக்கலாங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறு சிறு கடன்களை எல்லாம் அடைத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செல்வாக்கான கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். வெளியூர்லேருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சி தரக்கூடிய ஆனந்தமான செய்திகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கெத்தான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.